ஸ்ரீ குருபியோ நக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று ஆடி செவ்வாய் துர்கைக்கு மிக மிக விசேஷம் நாம் கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள கதிராமங்கலம் வனதுர்கையின் மகிமை அறிந்து தீராத வினைகளையும் தீர்க்க வல்லதும் கல்வி செல்வம் காரியத்தில் வெற்றி என அனைத்தையும் தரவல்லதுமான அற்புத சக்தி வாய்ந்த அன்னையின் வனதுர்கா பாமாலை சொல்லி பலன் பெறலாம் அன்னை ராகுகால துர்கைன்னு விசேஷமாக அழைக்கப்படுகிறாள் அதையும் தாண்டி ராகு தோஷத்தை விலக்கிக் கொள்ள இந்த ஆலயத்தை விட வேற சிறந்த ஆலயமே ும் சொல்லப்படுது அதன் பின் புராணத்தை தெரிந்து கொள்ளலாம் மற்றும் யார் ஒருவருக்கு அவர்களது குல தெய்வம் யார் என்று தெரியவில்லையோ அவர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து அம்பாளை வேண்டிக் கொள்ளும் போது அவர்களது கோரிக்கை வனதுர்கேவி அவர்களது குல தெய்வத்திடம் சேர்ப்பித்து விடுகிறாளாம் அதன் பின் உள்ள தாத்பரியத்தையும் தெரிந்து கொள்ளலாம் மற்றும் திருக்கடையூரில் சாந்தி செய்து கொண்டு அன்னை வனதுர்காவை வழிபட்டால் தான் திருக்கடையூரில் செய்து கொண்ட சாந்தியின் பூஜையின் பலன் முழுமையாக கிடைக்கும் சொல்லப்பட்டது ஏன் இப்படி இது

மான பேசி இப்போ அனைவருமாக இணைந்து ஆதிபுரா சக்தியின் அருள் வேண்டிய மிகப்பெரிய யாகம் ஒன்று செய்தார்கள் அந்த யாக குண்டத்திலிருந்து தேவி எழுந்தருளினால் தன்னை துர்கா தேவி என்றும் பார்வதியின் சக்தியிலிருந்து தான் வெளிப்பட்டதாகவும் மகிஷாசுரனை அழிக்கவே அன்னை பார்வதி தன்னை படைத்ததாகவும் சொல்லி தான் மகிஷாசுரனை அழித்த அனைவரையும் காப்பேன் சொல்றா அனைவரிடமிருந்தும் அரிய சக்திகளை பெற்று தன்னுள் அடக்கிக் கொண்டால் பின் அழகான பெண்ணூறு எடுத்து அந்த நந்தவனத்தில் சுற்றித் திரிய துவங்கினாள் அவளை அடைய வேண்டும் என்று மைஷாசுரனும் வந்தான் இருவருக்கும் போர் தொடங்கியது ஒன்பது நாட்கள் நடந்த போரில் ஒன்பதாவது நாள் மைஷாசுரனையும் அவனது படையினரையும் ஒட்டுமொத்தமாக அன்னை அழித்து உலகை காத்தாள் மைஷாசுரனை அழித்ததால் என்று அழைக்கப்படுகிறது முடிந்து பல்வேறு இடங்களிலும் சிங்கத்தின் மீது அமர்ந்தவனும் கோபத்துடனே எங்கும் சென்றால் அதே ரூபத்தில் அனைவரும் வணங்கினார்கள் காலமும் சென்றது கால ஓட்டத்தினால் மெல்ல அன்னையின் கோபமும் அடங்க துவங்கியது யுத்தத்தையும் ரத்தத்தையும் பார்த்து சலித்து போனவள் தனிமையில் அமர்ந்து ஏகாந்தமாக சிவபெருமானுடன் மீண்டும் இணைய முடிவு செய்தால் அப்போது கதிராமங்கல வனத்துக்கு சென்று அமர்ந்து தவம் செய்தால் மல்லிகை மலர் கொடி அடர்ந்திருந்ததுனால அந்த காடு சிவ மல்லிகை அழைக்கப்பட்டது இங்கு தங்கியிருந்த போது தினமும் இரவில் காசிக்கு சென்று கங்கையில் குடித்து விட்டு காலையில் திரும்ப வந்து மீண்டும் தவத்தில் இருப்பாளாம் அம்பாள் இப்போதும் அம்பாள் தினமும் காசி கேத்திரத்துக்கு போய் வருவதாக ஐதீகம் உண்டு அதற்கேற்ப அம்பாளின் கோபுர விமானத்தில் அம்பாளுக்கு நேரெதிரி ஒரு சதுர ஒரு துவாரமும் உள்ளது அதனால் அன்னை ஆகாச என்று போற்றப்படுகிறாள் அன்னை வனதுர்கா தேவியின் மகிமையை எடுத்துக்காட்ட இன்னொரு கதை தமிழ் புலவர் கம்பருடனானது இந்த காட்டின் அருகில் கவி சக்கரவர்த்தி கம்பர் வாழ்ந்த ஊர் உள்ளது அவர் வனதுர்கையின் மீது தீவிர பக்தி கொண்டவர் ஏழை என்பது சிறி குடிசைல வாழ்ந்து வந்தார் ஒரு நாள் கடும் மழை சூறாவளி வீச துவங்க மேற்கூரை எல்லாம் காத்துல போக துவங்குறது கம்பர் அம்பாளை நினைத்து மனமுருகி அம்மா உன்னுடைய அருள்மழையே என்றும் என்னை காக்கும்னு சொல்லிட்டு அன்னைக்கு படுத்து தூங்கிப்படுறார் மறுநாள் என்ன ஆச்சரியம் அவருடைய குடிசையோட மேற்கூரை அந்த நெற்பயிரினால் வேயப்பட்ட கூரையாக இருந்ததாமா அது அந்த தேவியின் திருவிளையாடல்ன்றதை புரிந்து கொண்டு மனமுருகி அன்னை கதிரால் வேயப்பட்ட கூரை அமைத்து தன்னை காத்தவள்ன்றதை சொல்லும் வகையில் கதிர்வேய்ந்த மங்களநாயகி கதிராமங்களநாயகி என்று பாடி உருகினார் அந்த கதிர்வேய்ந்த மங்களமே நாளடைவில் கதிராமங்கலம் என்றானது இன்னொரு கதை அகஸ்திய முனிவருடன் சம்பந்தப்பட்டது அன்னை துர்கையாக அவதரித்து மகிஷாசுரனை வதம் செய்தால் பின் கதிராம தாம இருந்தார் தன்னுடைய பழைய உருவை அடைந்த பார்வதி தேவி சிவபெருமான் மீண்டும் கொள்ள ஏற்பாடு செய்தார் அந்த திருமண வைபவத்தை முனிவர் சென்று கொண்டிருந்தார் அந்த திருமணத்தை காண தேவாதி தேவர்களும் முனிவர்களும் மற்ற சிவகணங்களும் எல்லோருமே கையிலேயே நோக்கி சென்றனர் அதனால் உலகத்தின் நிலையே மாறுபட்டு தென் பகுதி உயர்ந்தது இந்த நிலையை சரி செய்ய எண்ணினார் இறைவன் குருமுனி அகத்தியரை தெற்கு நோக்கி செல்ல பணித்தார் தங்களது திருமண கோலத்தை நான் எவ்வாறு காண்பேன் என்று வருந்த ஈசனோ தனது கோலத்தை தென்திசையில் காட்டுவதாக அவருக்கு அகத்தியரும் நோக்கி புறப்பட்டார் வழியாக சென்று செல்ல விடாமல் விந்தி என்ற அசுரன் உறுதியரும் அவரை தடுத்து நிறுத்தான் மாபெரும் உருவம் கொண்டவன் அவனை எதிர்க்கும் சக்தி அகஸ்தி முனிவருக்கு இல்லை அதனால் அந்த காட்டில் இருந்த தேவி சிலையை துர்காதேவியாக கருதி அசுரனை வெல்லும் சக்தியை கொடுக்குமாறு அம்பாள தேவியை வணங்கி துதித்தார் என்ன அதிசயம் அடுத்த நொடியில் அவருக்கு அசுர பலம் கிடைத்ததாம் தன்னை வழிமறித்தான் அந்த அசுரன் அவனது நொடிப்பொழுதுல அடுத்து விரட்டி தனக்கு எப்படி இவ்வளவு பலம் அசுர பலம் வந்ததுன்னு அவரை பிரமித்து நின்றார் அப்போ துர்காதேவி அவருக்கு காட்சி அளித்து தானே அந்த சக்தியை கொடுத்ததாகவும் தன்னோட திருமணத்தை காண வந்து சேருமாறும் சொல்லிவிட்டு மறைந்து விட்டாள் அதற்கு பிறகே அவருக்கு இங்கு கதிராமங்கல வனத்தில் இருந்தது பார்வதியின் அவதாரம் அன்னை துர்கையே என்றும் அடுத்து அவர் அங்கு முறையாக பிரதிஷ்டை செய்து தளத்தையும் அமைத்து வனதுர்கேவின்னு பேர் சூட்டினார்னு புராணம் தல புராணம் சொல்றது இந்த தேவியை சிறப்பித்து ராகு கால தேவின்னு அழைக்கப்படுகிறாள் தினமுமே ராகு பகவான் இந்த தளத்துக்கு வந்து அன்னை துர்கையை பூஜித்து விட்டு செல்வதனால் இங்கு வருபவர்களுக்கு ராகுவினால் எந்த தீங்கும் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுறது தோஷத்தை விலக்கிக் கொள்ள இந்த ஆலயத்தை விட வேறு சிறந்த ஆலயமே இல்லைன்னு சொல்லப்படுறது அதற்கு பின் உள்ள புராணத்தை தெரிந்து கொள்ளலாம் சிவ மாளிகனம் அங்க அன்னை தவம் தினமும் மல்லிகை மலர்களை பறிக்கிறதுக்காக ராகு பகவான் தவத்துக்கு எந்த ஒரு இடையூறும் செய்யாமல் அன்னை கண் விழிக்கும் வரை காத்திருந்தார் ராகு பகவான் தவத்திலிருந்து தவத்தில் இருந்து அன்னை காசிக்கு செல்வதற்காக கிளம்பினால் எதிரில் ராகு பகவான் இருக்கிறத பார்த்துட்டு ஆச்சரியத்துடன் எதுக்கு இங்க வந்ததன் காரணம் என்னன்னு சொல்லி கேட்ட நான் தினமுமே இங்க மல்லிகை மலர்களை பறித்து கொண்டு சிவ பூஜை சேர்க்கா போறேன் உங்களுடைய தவத்துக்கு இடையூறு செய்யாம உங்களுக்கும் நான் பூஜைகளை செஞ்சுட்டு போறதுக்கு நீங்க என்ன அனுமதிக்கணும் என்று கேட்டுக்கொண்டார் அத்துடன் சிவபெருமானுடன் தாங்கள் இணைந்தவுடன் இந்த தளத்திலேயே நீங்கள் வந்து குடிக்கொள்ள வேண்டும் கேட்டுக்கொண்டார் அவரது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டால் வனதுர்கை தக்க நேரத்தில் நான் வந்து அவதரிப்பேன் அப்போது தாங்கள் துணை தெய்வமாக இங்கு இருப்பீர்கள் ராகு தோஷம் பெற்றவர்கள் இங்கு வந்து வணங்கி பூஜிக்க ராகு திசைனால் ஏற்படும் தீமைகள் எல்லாம் விளக்கும்னு அன்னை கூறினாள் இப்படியாக ராகு பகவான் தினமுமே இங்கு வந்து வனதுர்கா தேவியை பூஜிப்பதாக ஐதீகம் அதனால் இங்கு வந்து தரிசிக்க ராகு தோஷம் விலகும் மேலும் இந்த புராணத்தை கேட்டாலே தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுறது அது மட்டுமல்ல தங்களுக்கு குலதெய்வம் யார் என்றே தெரியாமல் தவிப்பவர்கள் இங்கு தமது குலதெய்வம் யார் என்று அறிந்து கொள்ளவும் வந்து வேண்டிக் சிறந்த இடம் இந்த ஆலயம்னு சொல்லப்படுறது அதனுடைய காரணம் என்ன வனதுர்காதேவி பார்வதி அன்னையே அப்படின்றதுனால அனைவரது குலதெய்வம் யார்ன்றது அவளுக்கே அன்னைக்கே தெரியுமாம் அப்படின்னா இங்க வந்து வேண்டிக்கொண்ட உடனேயே அவர்களது குலதெய்வம் யார் என்பதை தேவி அவர்களுக்கு மறைமுகமாகவோ இல்ல கனவிலோ வந்து உடனடியாகவே உணர்த்துவதில்லையாம் அதற்கு ஒரு காரணமும் இருக்கு ஏன்னா குலதெய்வம் யார்னு அறிந்திர முடியாத குடும்பங்கள்ல அவர்களது மூதாதையர்கள் தங்களுடைய குலதெய்வத்தை நினைக்காமல் இல்ல எந்த ஒரு சுப காரியங்களுக்கும் குலதெய்வத்துக்கு உரிய மரியாதை தராமல் இருந்திருப்பார்களாம் அதனாலேயே குடும்பத்துல அமைதி இல்லாமல் மன உளைச்சலோட அந்த சந்ததிகள்லாம் இருந்து சாபம் பெற்றிருப்பார்கள் அவர்கள் மன அமைதி தங்களுடைய மூதாதையர்களுக்கெல்லாம் கர்மாக்கள் செய்யறதுனால அது நிறைவடையாமல் அவர்களது முன்னோர்கள் பசியுடன் அலைந்தபடி இருப்பார்களாம் அதனால் அந்த ஆத்மாக்களானது மேலுலகில் சாந்தி அடையாமல் மன சங்கடத்துடன் தவித்தபடி இருக்குமாம் குலதெய்வம் சில காலத்துக்கு மட்டுமே இப்படி தண்டனையை தருமாம் அடையாளம் கண்டு வணங்க துவங்கியதும் அவர்களது வாரிசு குடும்பத்துக்கு மேன்மை பெற செய்து அவர்களை காத்தள்ளுமாம் அன்னை தேவி தண்டனை காலம் முடியும் வரை அவர்களது குல தெய்வம் யார் என்பதை எடுத்து காட்டாமல் அதே சமயம் மறைமுகமாக தனது பக்தர்களை தானே காப்பாற்றியபடி இருப்பாளாம் அதனால் யார் ஒருவருக்கு அவர்களது குலதெய்வம் யார் என்பது தெரியவில்லையோ அவர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து வேண்டிக் கொள்ளும் போது அவர்களது கோரிக்கையை அன்னை வனதுர்காதேவி அவர்களது குல தெய்வத்திடம் கொண்டு சேர்த்து விடுகின்றாள் அப்படின்னு சொல்லப்படுது இதனால் தெய்வங்களின் கோபமும் மறைய துவங்கி மனமும் இழகி அந்த சந்ததிகளுக்கு குலதெய்வங்கள் அருள் புரிய துவங்குவார்களாம் தக்க நேரத்தில் தம்மை தேடிக் இருக்கும் குடும்பங்களுக்கு தன்னை அடையாளம் காட்டிக் கொள்ளுமாம் இப்படி சொல்லப்படுறது திருக்கடையூருக்கு சென்று தமது அறுபது எண்பதுக்கெல்லாம் சென்று விட்டு வனதுர்காதேவி ஆலயத்துக்கு வந்து வழிபடாவிட அங்கு செய்த சாந்தி பூஜையின் பலன் முழுமையாக கிடைக்காது அதனால் இங்கு வந்து அவசியம் தரிசித்தால் மட்டுமே முழு பலன் உண்டு அப்படின்னு சொல்றது அதற்கு பின்னணியாக ஒரு கதையும் சொல்லப்படுது சொல்லப்படுறது அவரது மனைவி மருதமதி அவர்களுக்கு குழந்தையே இல்லை சிவபெருமானிடம் குழந்தை வர வேண்டி தவம் இருந்த போது அவர்களுக்கு காட்சி தந்து சிவருமான் குழந்தை பாக்கியம் தர ரெண்டு நிபந்தனை குழந்தையை பிறக்கணும்னு தம்பதிகள் வேண்டி கேட்டுக்கொள்ள அவர்களுக்கு மார்க்கண்டையர் பிறந்தார் மார்க்கண்டேயருக்கு பன்னிரண்டு வயதான போது பகவான் பரமேஸ்வரன் அனுகிரகத்தபடியே நடந்துரும் அவருக்குள்ள கவலை வருது பயந்து கொண்டு தலை யாத்திரைக்கு புறப்படுறார் பல தளங்களுக்கு தரிசிக்கிற போது இந்த சிவமல்லிகா வனத்தில் அன்னை ஸ்ரீ வனதுர்கா தேவி தரிசித்து தனக்கு புத்திர சோகம் வராமல் தேவிதான்னு திருக்கடையூருக்கு சென்று அவரும் திருக்கடையூர் சென்று சிவபெருமானிடம் வேண்ட மார்க்கண்டேயருக்கு உயிர் பிச்சை கிடைத்ததுன்னு சொல்லப்படுது இது திருக்கடையூர் புராணத்துல உள்ளது அதனால் திருக்கடையூர் சென்று பிரார்த்தனை செய்பவர்கள் மார்க்கண்டேயர் மற்றும் கதிராமங்கல வனதுர்காதேவி ஆலயத்துக்கு சென்று அவசியம் வழிபட்டால் மட்டுமே முழு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது கதிராமங்கலத்தில் அன்னை இருந்து மனோ தைரியம் செல்வ வளம் மனோதை வரம் என வேண்டுவன எல்லாவற்றையும் பக்தர்களுக்கு அல்பாளிக்கிறாள் இந்த நன்னாளில் அன்னையை வேண்டி நாம் ஸ்ரீ வனதுர்கா பாலை பாராயணம் செய்யலாம் ஸ்ரீ வனதுர்கா பாலை தாங்காது துயரன்று தாரணியின் மாந்தரெல்லாம் சக்தி ஆலயத்து வாசலிலே ஓம் கார கூச்சலிடும் ஓலம் நீ கேட்டிலையோ பாங்குடைய மக்களுக்கு பரிந்தருளை நீ காட்டு கதிராமங்கலத்து காளி நின் தாழ் போற்றி கதிராமங்கலத்துக்காளி நின் தாழ் போற்றி வாய்மணக்கும் வார்த்தைகளால் வனதுர்கா தேவி உனை தூயனின் மக்கள் இங்கே துதிப்பதை கண்டிருந்தும் தாய் மனது கல்லானால் தாரணியில் புகழேது அடித்தாலும் அணைத்தாலும் அடைக்கலமே நீ அதனால் கதிராமத்து கதிரே நின் தாழ் போற்றி கதிராமங்களத்து கதிரே நின் தாழ் போற்றி முன்னிரண்டு அசுரர்தம் அசுர்தம் முடிவுக்கே உருவெடுத்து தன்னிரண்டு தலைவேறாய் அன்னவரின் உடல் கிழித்தே இப்புவியின் துயர் ஒழிய எழுந்த சினம் தனிய இத்தலத்து நீ அமர்ந்தாய் ராகுகால துர்கையன இத்தலத்து நீயந்தாய் ராகுகால துர்கையன கதிராமங்களத்து கண்மணி நின் தாள் போற்றி கதிராமங்கலத்து கண்மணி நின் தாள் போற்றி மிருகண்டு முனிவருக்கும் வருதுயரை தவிர்த்தல் நீ பெருங்கவிஞன் கம்பருக்கும் கதிர்வைந்த கருணையும் நீ இவை போன்ற பெருங்கதைகள் இன்னும் உண்டு உன் பாங்கில் தயபுரிக் தாருகனை வென்றவளே கதிராமங்களத்து கதியே நின் தாழ் போற்றி கதிராமங்கலத்து கதியே நின் தாழ் போற்றி அண்டமெலாம் வியாபித்தே ஆர்த்தெழுந்த விந்தயனை சுண்டைக்காய் போல சுருட்டிவிட உன்னருளை எண்ணிய மாத்திரத்தில் அந்நாளில் அகத்தியருக்கு அளித்தவளும் நீ இலையோ அன்னை மனம் நினதிலையோ கதிராமங்கலத்து கஞ்சுகம் நின் தாழ் போற்றி கதிராமங்கலத்து கஞ்சுகம் நின் தாழ் போற்றி தென்றல் தாளாட்ட திருமேனி இழைப்பார அன்றலரும் தாமரை போல் அம்மானி குளிர்ச்சி பெற நினைத்தாலும் விடவில்லை நின்னருளின் பெருமையினால் அன்றாடம் வண்டாக அடியார்கள் மொய்கின்றார் கதிராமங்கலத்து கார்த்திகை நின் தாழ் போற்றி கதிராமங்கலத்து கார்த்திகை நின் தாழ் போற்றி நெய்விழக்கேற்றுபவர் நெஞ்சத்தில் அமைதி வர செய்ய திருதேவினி செய்கின்றாய் அவர் பாங்கில் நாலு முறை உனை சுற்றி நாடோறும் வலம் வருவோர் வாழ்வில் மிகு வெற்றி நீ கூட்டி வைக்கின்றாய் வாழ்வில் மிகு வெற்றி நீ கூட்டி வைக்கின்றாய் கதிராமங்கலத்துக்காரிகை தாள் போற்றி கதிராமங்கலத்துக்காரிகை தாள் போற்றி கல்யாண வரம் கொடுக்கும் காளினி ஆவதனால் நல்வாழ்வு எதிர்நோக்கி நாடுகின்றார் நின் மக்கள் சிந்து விழி புன்னகையால் சிறியரவர் வாழ்வில் நந்தா விளக்கொழியை நாயகினி ஏற்றுகின்றாய் கதிராமங்கலத்துக்காரணி நின் தாழ் போற்றி கதிராமங்கலத்துக்காரணி நின் தாழ் போற்றி கல்வியோடு பெரும் செல்வம் காரியத்து வெற்றியலாம் நல்வினையால் நின் கோவில் நாடி வரும் பேர்களுக்கோ தீராத வினைகளையும் தீர்க்கின்ற காரணத்தால் ஆராத மனநோயை ஆற்ற வந்து வேண்டுகின்றோம் தீராத வினைகளையும் தீர்க்கின்ற காரணத்தால் ஆராத மனநோயை ஆற்ற வந்து வேண்டுகின்றோம் கதிராமத்து கற்பகம் நின் நின்றாள் போற்றி கதிராமங்கலத்துக் கற்பகம் நின் நின்றாள் போற்றி